ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. எப்பா இது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு போட்டியா அப்படிங்கிறது தெரில. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீ பேசுறது கரெக்டாக நான் பேசுறது கரெக்டாக அப்படின்ற மாதிரி போட்டு கொலையா கொலையா கொன்னுட்டானுங்க அப்படிங்கிறது தான். சரி, என்ன நடந்துச்சு லைவ் ஸ்ட்ரீமிங்கில் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து புது டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இந்த வட்டம் ஃபோன் எடுத்தது சௌந்தர்யா அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரி, இப்போ என்ன நடந்துச்சு லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முத்துவுடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி எல்லாரும் சொன்னாலும் அவர் ஏற்றுக்கல. கடைசி அவர் கூடவே இருந்தவருக்கே இது தெரிஞ்சு போச்சு. தீபக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக முத்துக்கிட்டே இதை பண்ணாதடா அப்படின்ட்டாரு. அப்படி என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ள சௌந்தர்யாவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டாஸ்க் இருக்குது, அதையும் அப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் பேசினது. ஸோ நம்ம ஏற்கனவே கடைசி வரையும் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். நம்ம ஜாக்லின் வந்து வெளியேறிட்டாங்க, தீபக் வெளியேறிட்டார். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லின் வெளியேறல, ஆக்சுவலாக மைனஸ் ஒன் பாயிண்ட்டு. தீபக்கும் முத்துவும் வந்து வெளியேறிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து போட்டியில் இது பண்ண முடியாது. ஜாக் வந்து ஏன்னா எந்த கண்டஸ்டண்ட்டும் வந்து இந்த டாஸ்க் கடைசி டிடிஎஃப் இதுதான் கடைசி டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிற மாதிரி யாரும் மனநிலையில் இல்லை. அந்த மூணு பாயிண்ட்டையும் கொடுத்துட்டு அவங்க போர்டில் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே யோசிக்கல. எல்லாருமே ஐயோ எதுக்கு இப்போ விஷாலே வாங்கினா கூட இப்போ அஞ்சில் இருக்கானா மூணு வாங்கினா கூட எட்டு தான் ஆகுது. ஸோ எட்டுங்கிறது யாருனாலும் ஈஸியாக அடிச்சிடலாம்ல. இப்போ இன்றைக்கி ஒரு டாஸ்க்கு, நைட்டு கூட டாஸ்க் வருது, இல்லை நாளைக்கு ஒரு ரெண்டு டாஸ்க் வருதுன்னா மூணு மூணு எடுத்துகிட்டு போய் திடீர்னு ஒரு மூணு எடுத்துட்டான்னா எட்டாயிரம். அடுத்து ஏதாவது செகண்ட் இது வந்தால் கூட ரெண்டு பத்தாயிரம்ல. ஸோ அந்த மாதிரி அப்போ அருண் வந்து குழப்பறான் நடுவில் வந்து மைனஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்ட்டு. அப்போ கொஞ்சம் யோசிக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஜாக்லினுடைய ஆஃபரை வந்து டேர்ன் ஆன் பண்ணிடுறாங்க. ஸோ ஜாக்லின் வந்து மைனஸ் ஒன் ஆயிடுச்சு. ஸோ நாலுல இருந்த ஜாக்லின் இப்போ வந்து மூணு ஆயிட்டாங்க. அதாவது மூணுல இருந்த ஜாக்லின் ரெண்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், மூணு தான் ஜாக்லின் இருந்தாங்க, நாலு சௌந்தர்யா தானே. ஸோ மூணு ஜாக்லின், அதுக்கடுத்து எந்த இதுலையும் ஜாக்லின் ஜெயிக்கலை. ஸோ அதனால் அவங்க வந்து ரெண்டு அப்படிங்கிறப்ப ஆயிடுறாங்களா. இப்போ இது பேசிகிட்டு இருக்கும்போது ஃபோனை எடுக்கிறதுக்கு அவனுக்காவது அந்த கரேஜ் அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ண உடனே மஞ்சரி பிடிச்சி கோர்த்து விட்டாங்க. ரயானுக்கு மட்டும் காலைல அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து ரயான் ஒரு பக்கம் வந்து தனியாக ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கான். நம்ம சௌந்தர்யாவும் பவித்ராவும் இதெல்லாம் நடந்துச்சு இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு முத்து மாற்றி மாற்றி பேசின விஷயத்தில் எல்லாத்தையும் வந்து போட்டு விட்டாரு. நல்லா இருந்தது ஆக்சுவலாக. ஏன்னா முத்து வந்து ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாளாகவே ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கார் அப்படிங்கிறத நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய பேருக்கு அது வந்து மாற்று கருத்து இல்லவே இல்லை, எல்லாம் ஒத்துக்கிட்டீங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பரவாயில்லப்பா, முத்துக்குமரன் ஃபேன்ஸ் கூட இந்த மாதிரி ஒரு தவறு இருக்கும் பொழுது ஒத்துக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து வார்த்தையை விட்டார். வார்த்தை விட்டு முத்துக்கு வந்து மஞ்சரி வந்து கொஞ்சம் திருப்பி விட்டு ராயனை திருப்பி வந்து பேச வச்சிட்டாங்க. ஏன்னா ராயனை வந்து சாரி கேட்டு ரெண்டு பேரும் வந்து மேட்ச் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சாரி கேட்டாங்க அப்படின்றது ரீ ரெஜிஸ்டர் பண்ணிட்டார் முத்து. அவன் சாரி கேட்டு நான் முடிச்சு வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவனுக்கு ஈகோ டச் ஆயிடுச்சு. நீ என்ன சாரி கேட்டு முடிச்சு வைக்கிற, நான் பேசுவேன்டா அப்படின்ற மாதிரி ரயான் வந்து திருப்பி வந்து ஆரம்பிக்கிறான். ஸோ முத்துக்கு திருப்பி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. முத்து வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு இந்த மாதிரி, எப்பா விடுங்கப்பா, நான் ஏதோ ஒரு வார்த்தை என்ன ரெண்டு நாளாக பேச விட பேச டைமே கொடுக்க மாட்டேங்க, பேசிக்கினே இருக்கீங்க, பேட்டரி கேட்குறாங்க. அப்போ ஜாக்லின் இருமா பேசிகிட்டு இருக்கேன்ல, பேட்டரி எதுக்கு மூஞ்ச காட்டுற அப்படின்றாங்க ஜாக்லின். ஸோ எல்லாரையும் மாற்றி மாற்றி கேள்வி கணைகளை எடுத்து அடிச்சு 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 முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மென்டலாகவே அவன் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டான், அவனால் தாங்க முடியல. அதாவது அவன் உண்மையான ஆளாக இருந்தா அடித்து நகர்த்துற மாதிரி இருந்தா டேய் அப்படிதான் பண்ணுவான், என்னடா வாய முடுறா, என்னடா வாடா சண்டைக்கு வாடா அப்படின்ற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு அவன் வந்து முடிக்கணும். அதெல்லாம் முடிக்காம இப்படி தான் வருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டில் இருக்கான்ல, டைட்டில் ஒன்று ஓடிட்டு இருக்கான் பக்கத்தில். அப்படிங்கிறப்ப அவனை உருவுறதுக்கு என்னாலும் பண்ணுவாங்கல்ல, அதுதானே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பாயிண்ட்டு. அடுத்து அதை ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத சொல்ல மாட்டுறாரு. அதை ஜாக்லின் சொல்லி இது ஸ்ட்ராட்டஜி சொல்லிட்டு போடாங்கிற, அது எதுக்கு நான் சொல்லணுன்றாரு. அந்த தப்பை அக்செப்ட் பண்ணிக்கூடான்றாரு, அது எதுக்கு நான் அக்செப்ட் பண்ணிக்கணுன்றாங்க அப்படின்ற மாதிரி பேசும்போது முத்துக்குமரன் வந்து தீபக் கிட்ட எல்லாம் உட்காந்து அடுத்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஜாக்லின் கிட்டேயும் வந்து கோவப்படுறாரு. இந்த மாதிரி என்னை பற்றி பேசாதீங்க, ராயன் கிட்ட வந்து சௌந்தர்யா நம்ம ஜாக்லின் பேசிகிட்டு இருக்கும் பொழுது என்னை பற்றி எதுவும் பேசுனீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து வந்து சாச்சனாவோட இன்னொரு வாய்ஸில் பேசுவார்ல, என்ன பற்றி பேசுறீங்க, என்ன பற்றி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி வாய்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு முத்துக்குமரனுக்கு. ஸோ அந்தளவுக்கு டென்ஷன் ஆகிட்டார். இதே மாதிரியே இறங்கி அடித்து பேசினார்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். பட் அது வந்து பேச மாட்டார் முத்துக்குமரன். அது கொஞ்சம் இசமாக அந்த இடம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அடி அடி நொறுக்குன்னு பார்த்து வருவான்னு பார்த்தா திருப்பி போய் படுத்துட்டாங்க. இப்போ ஜாக்லின் சொல்கிறா, இந்த ரெண்டு மூணு நாளாக சரியில்லடா, அவனும் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கான், நீ ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கா, தான் நல்லா இல்லடா பார்க்கறதுக்கு அப்படின்றா. இல்லைம்மா எல்லாம் கே பேசுகிறாங்கன்னு தீபக் சொல்கிறாரு. ஆமாண்டா நீ கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி என்கிட்ட பேசாமல் பேசுறது இல்லை, நான் கோமா பேசும்போது கோமா தானே பேசுறது அப்படின்றான். ஒன்று இல்லைடா எனக்கு தப்பாக தெரியுது அப்படின்ட்டார். யார்? தீபக். ரெண்டு நாளாக உன்னுடைய ஆட்டம் அப்படிங்கிறது தவறாக இருக்குது அப்படின்றது நெஞ்சுக்கு நேராகவே போட்டு விட்டார், மூஞ்சிக்கு நேராகவே. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அக்செப்ட் பண்ணிக்கலாம், அதுக்குள்ளேயும் பாட்டை போட்டு விட்டாங்க. சரியா, அவர் அக்செப்ட் அதையும் பண்ணல, அதுக்கு ஏதாவது வந்து பேசுவார் அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஸ்ட்ராட்டஜி இப்போ சொல்கிறாருல, ஆமாம் அது ஸ்ட்ராட்டஜி போட்டேன், ஆமாம் அவங்க ஸ்டஃப்பாக இருக்கணும்னு தான் நான் இருக்கேன் அப்படின்றத முதலே ஒத்துக்கணுங்க. ஆஃப்டர் ஹாவிங் ப்ரொலாங்டு கான்வர்சேஷன் அதுக்கடுத்து நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து அந்த இதை விரும்ப மாட்டாங்க. ஸோ அதான் நான் சொல்ல வந்தேன். இந்த மேட்டரில் எல்லாமே கடைசி முடிஞ்சு ஃபைனலாக வந்து தீபக் சொன்னோடனே தான் அமைதியாச்சு. அது வரைக்கும் கத்திட்டு தான் இருந்தாங்க. அடுத்து சௌந்தர்யா இப்போ டாஸ்க்கு விஷால் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ணும், என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் சாப்பிடணும். சாப்பிட்டு பாயிண்ட் கேட்டான் விஷால், அது காமெடியாக இருந்தது. ஏய் ரெண்டு குர்ரி அப்படின்றான். ஏய் ஒன்று தான்டா அப்படின்றான். ஏய் ரெண்டு கொடுத்தா தான் ஆசையாக சாப்பிட முடியும் அப்படின்றான். சரி போ ஒன்றை போய் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போனான். அதனால க்யூட்டாக இருந்தான் பண்ணுறதுப்ப செமையாக இருந்தது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறத பார்ப்போம். ம் பாய்.